ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை மற்றும் டெல்லி இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயான போட்டி நடந்து முடிந்ததுமே தற்போது யாருக்கு கோப்பை கிடைக்கப் போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டுமல்ல, இது மற்ற அணிகளுக்கு தற்போது இது ஒரு மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது IPL league போட்டியில் ஒரு முக்கியமான போட்டி நடைபெற்று முடிந்தது. டெல்லி மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையே மிகுந்த எதிர்பார்ப்போடு நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் தற்போது முடிவு பார்த்தீங்கன்னா மும்பை அணிக்கு சாதகமாக வந்திருக்கு. அது மட்டுமல்ல, இதன் மூலமாக இந்த 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடரில் பிளே ஆஃப்குள்ளே யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, எந்த அணியெல்லாம் வெளியேறிட்டாங்க அப்படின்ற தொடர்பான முடிவும் கிடைத்திருக்கு. இதில் தற்போது இந்த போட்டியில் டெல்லி அணியை வீழ்த்தியதன் மூலமாக mumbai indians அணி தற்போது பிளே ஆஃப்குள்ளே அடியெடுத்து வச்சிருக்காங்க. இது தற்போது மற்ற அணிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டெல்லி மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் மோதின போட்டியில் டாஸ் வின் பண்ண டெல்லி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதிக கனமழையின் காரணத்தினால இந்த ஒரு மைதானம் கிட்டத்தட்ட 2 நாட்கள் மூடி வைக்கப்பட்டிருந்துச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா பிட்ச் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு தெரியாததன் காரணத்தினால பேட்டிங், அதாவது முதல்ல பேட்டிங் செய்யக்கூடிய அணி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதனால் mumbai indians அணி களமிறங்கும் போதே அவங்களுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. ஏர்லியான விக்கெட்டை அவங்க இழந்ததற்கு பிறகு அவங்க ரொம்ப லோவான ஸ்கோரில் ஆட்டம் இழந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இவங்க இரண்டு பேரும் நிதானமாக விளையாடி அணியை சரிவில் இருந்து மீட்டாங்க. இதில் சூரியகுமார் யாதவ் கடைசியில் அதிரடியாக விளையாடினாங்க. 43 பந்துகளில் 7 பவுண்டரி 4 சிக்ஸரோடு 73 ரன்களை குவிச்சாங்க. திலக் வர்மா 27 ரன்களை குவிக்க கடைசி கட்டத்தில் களமிறங்கின நமன்தீர் 8 பந்துகளில் 2 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 24 ரன்களை குவிச்சாங்க. இதன் மூலமாக அந்த அணி 20 ஓவர் முடிவுக்கு பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் இழப்பிற்கு மொத்தம் 180 ரன்களை குவிச்சிட்டாங்க. பவுலிங்க்கு சாதகமான இந்த ஒரு பிச்சில் 180 அப்படிங்கிறது ஒரு நல்ல டார்கெட் தான். சூரியகுமார் யாதவ் அவர்களுடைய அருமையான இன்னிங்ஸ் மூலமாக இந்த ஒரு டார்கெட் அவங்களுக்கு கிடைச்சிது. அதற்கு பிறகு 181 அப்படின்ற ஒரு கஷ்டமான இலக்கை நோக்கி களமிறங்கின டெல்லி அணி மும்பை அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் சீக்கிரமே அவங்க விக்கெட்டை இழந்துட்டாங்க. 18.2 ஓவருக்கு அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து வெறும் 121 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக mumbai indians அணி 59 ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றியை பெற்று தற்போது பிளே ஆஃப்குள்ளே இடம் பெற்று வச்சிருக்காங்க. இதன் மூலமாக தற்போது mumbai indians அணி 4வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு போட்டியில் மும்பை தோத்தாலும் வெற்றி பெற்றாலும் அவங்க பிளே ஆஃப்குள்ளே போவது உறுதி. இதன் மூலமாக தற்போது குஜராத் அணி முதல் இடத்துலையும், RCB அணி இரண்டாவது இடத்துலையும், பஞ்சாப் அணி மூன்றாவது இடத்துலையும், மும்பை நாலாவது இடத்துலையும் இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி அணி இந்த போட்டியில் தோல்வியை தழுவியதன் மூலமாக அவங்க பிளே ஆஃபுக்கான ரேஸில் இருந்து வெளியேறிட்டாங்க. எப்போதெல்லாம் IPL தொடரில் mumbai indians அணி இது போல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பிளே ஆஃப்குள்ளே அடியெடுத்து வைக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அவங்க ஒவ்வொரு முறையுமே கோப்பையை கைப்பற்றிட்டு போயிருக்காங்க. இதுவரைக்கும் 5 முறை கோப்பையை கைப்பற்றிய mumbai indians அணி இந்த முறை மீண்டும் பிளே ஆஃப்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. பிளே ஆஃப் அப்படின்னு வந்துட்டாலே அவங்க ஆட்டம் ரொம்ப வேறு மாதிரியாக இருக்கும். எப்படி ஐசிசி ஈவெண்ட்டில் ஆஸ்திரேலியா அணி விளையாடுவாங்களோ அதே போல் mumbai indians அணி playoff அப்படின்னு வந்துட்டாலே ரொம்ப அபாரமான ஒரு அணியாக மாறிடுவாங்க. இதனால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த பிளே ஆஃப்குள்ள அணியில் இருக்கக்கூடிய ஆர்சிபி, பஞ்சாப், குஜராத் போன்ற அணிகளுக்கு இது ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னே சொல்லலாம். மும்பை அணிக்கு தான் தற்போது கோப்பை உறுதி அப்படின்னு பல பேர் தங்களுடைய தகவல்களை தற்போது வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.